Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்பவே ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். 2025இல் நீங்கள் ஆசைப்படுற விஷயங்கள் அனைத்தையுமே அடையிறதுக்கு நான் சொல்ல போகிற இந்த முக்கியமான விஷயங்களை டெய்லியுமே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் விரும்புகிற பர்சன் மட்டும் கிடையாது, நீங்கள் விரும்புகிற வேலை, நீங்கள் விரும்புகிற பணம், உங்களுடைய ஹெல்த் எல்லாத்தையுமே உங்களால் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக 2025 ஒரு முன்னேற்றமான உங்களுடைய வளர்ச்சிக்கான ஒரு அற்புதமான வருஷமாக உங்களால் மாற்றிக்க முடியும். ஆனால் இதை வந்து தொடர்ந்து நீங்கள் பண்ணணும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்க்க முடியும். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எல்லா கோலுக்கும் உண்டான ஒர்க் ஷாப்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், சில முக்கியமான விஷயங்களை டெய்லியுமே ஒரு ஹேபிட்டாக நம்ம ஃபாலோ பண்ணும்போது அது கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் கொண்டு போயிருக்கும் அப்படின்னு. ஸோ அதில் வந்து சில விஷயங்கள் வந்து இருக்குது. அந்த பழக்கங்கள் வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அதாவது கன்சிஸ்டன்சி, அதுதான் வந்து இங்கே சக்ஸஸ்க்கான ஒரு விஷயமாகவே இருக்குது. நீங்கள் வந்து ஒரு 1 மந்த் ஃபாலோ பண்ணாலும் சரி, ஒரு சின்ன மாற்றத்தையாவது உங்களால் பார்க்க முடியும். தொடர்ந்து ஒரு 3 மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அது உங்களோட பழக்கமாகவே மாறிடும். அதை வந்து ஒரு 6 மாதம் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா அது இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சில முக்கியமான விஷயங்கள், முக்கியமான பழக்க வழக்கங்கள் பற்றி நான் இதில் சொல்கிறேன். அதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நம்ம கோல் நமக்கு தான் முக்கியமானது. ஸோ அதுக்கு டைம் இல்லை, என்னால் பண்ண முடியலன்னு சொல்கிறது வந்து சாக்கு போக்கு தானே தவிர அது வெற்றிக்கான வழியாக அமையாது. ஸோ சாக்கு போக்கெல்லாம் விட்டுட்டு கண்டிப்பாக இந்த 2025 நான் வெற்றிகரமான வருஷமாக மாற்றுறேன். எத்தனை சேலஞ்சஸ் வந்தாலும் என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை நான் போடுறேன். இது என்னோடய வாழ்க்கை, அதை நான் மாற்ற போகிறேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் சொல்ல போகிற இந்த விஷயங்களை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் போகும். 2025 வெற்றிகரமான வருஷமாக இருக்கும். அதில் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் லவ். செல்ஃப் லவ் பற்றி தான் நான் எப்போவுமே பேசுவேன். ஏன் அப்படின்னா நம்ம கூட 24 மணி நேரமும் இருக்கிறது மற்றும் வாழ்க்கை முழுக்க நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான். ஸோ நமக்கு பிடிச்சவங்க மேலே எவ்வளோ அன்பு காட்டுறோமோ அதே அன்பை நம்ம மேலேயும் நம்ம காட்டணும். ஸோ செல்ஃப் லவ் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். இந்த செல்ஃப் லவ் அப்படிங்கிறதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கரெக்ட் டைமுக்கு ஹெல்த்தியாக சாப்பிட்றது, கரெக்ட் டைமுக்கு தூங்குறது. இதில் வந்து நீங்கள் சோஷியல் மீடியா எல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா ஹெல்த்தியாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ரொம்ப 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 செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்க, ஒரு அழகாக இருக்கிற மாதிரி ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ செல்ஃப் லவ் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதுதான் வந்து உங்களோட எல்லா கோலுக்குமே அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உங்களால் என்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஒரு ரொட்டீன் ஃபாலோ பண்ணுங்கள். தயவு செஞ்சு ரொட்டீன் அப்படின்னா அது ரெகுலராக கரெக்ட் டைமுக்கே நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கிறது, அவுட் சைட் ஃபுட்டெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ட் டைமுக்கு தூங்குறது, கரெக்ட் டைமுக்கு எந்திரிக்கிறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் கேர் பண்ணுறீங்க, உங்களுக்கு நீங்கள் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுக்கும். அண்ட் நீங்கள் டிசிப்ளின்டாக இருக்கீங்கன்னு ஒரு ஃபீல் கொடுக்கறதுனால ஈஸியாக உங்கள் மைண்டு வந்து சக்ஸஸுக்கு வந்து டியூன் ஆகிடும்.
ஈஸியாக உங்களால் சக்ஸஸ் அடைய முடியும். ஏன் அப்படின்னா இதெல்லாமே நம்மளோட சேஞ்சில் வரும் இல்லையா? ஸோ நமக்கே செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரும். ஓகே, நம்ம இந்த எஃபர்ட்லாம் போடுறோம், நமக்கு சக்ஸஸ் வரும்னு தோணும். ஸோ செல்ஃப் லவ் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்களே பாசமாக இருக்கிறது. அதாவது என்ன அப்படின்னா, நம்ம நிறையா மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணியிருப்போம். இது வரைக்குமே நம்மளோட பாஸ்ட்டில் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்போம். அது எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு நம்மளை நம்மளே கில்ட்டியாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ அதெல்லாமே ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே மிஸ்டேக்ஸ்னு ஒன்று பண்ணுவோம். மிஸ்டேக்ஸ்னு ஒன்று பண்ணாமல் நம்ம எதையுமே லேர்ன் பண்ணிக்க முடியாது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கு சந்தோஷப்படுங்க. Because என்னென்னா நீங்கள் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணியிருக்கீங்க. ட்ரையே பண்ணாமல் இருக்கிறதுக்கும் மிஸ்டேக் பண்ணியிருக்கிறதுக்கு வந்து எவ்வளவோ பரவாயில்ல. ஸோ அந்த மிஸ்டேக்ஸ்லேருந்து என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறத யோசிச்சு அந்த மிஸ்டேக்ஸை மறுபடியும் பண்ணக்கூடாதுங்கிறதுல கான்ஃபிடென்ட்டாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மிஸ்டேக்ஸில் என்ன கற்றுக்கிட்டீங்கிறத உங்களோட வாழ்க்கை பாடமாக மாற்றிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீங்களே பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருங்க. அதாவது உங்களோட ஃப்ரெண்டு வந்து தப்பு பண்ணிட்டா அவங்கள வந்து நீங்கள் வந்து குத்தி காட்ட மாட்டீங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாக இருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நீங்களே பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கணும். இதை வந்து டெய்லியுமே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணுங்கள். அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட பேசுங்க. அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் நினச்சி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாமே அவாய்ட் பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்சிரும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான சக்ஸஸை உங்களால் அடைய முடியும். அடுத்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டெய்லியுமே ஒரு 5 நிமிஷமாவது ஒதுக்கி உங்களை நீங்களே கொண்டாடுங்க. உங்ககிட்ட உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்ககிட்ட வந்து என்னென்ன நல்ல குணங்கள்லாம் இருக்குது, இன்றைக்கி நீங்கள் யார் யாருக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணீங்க, உங்களால் எத்தனை பேர் நல்லா இருக்காங்கன்னு யோசிச்சு உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க. உங்களை நீங்களே கொண்டாடுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் பிரபஞ்சத்தில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஆள். உங்களை பிரபஞ்சத்துக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ அதை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஸ்பெஷாலிட்டி உங்களுக்கு தெரிஞ்சிடும், உங்களுடைய ஒர்த் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ உங்களோட கோலும் வந்து ரொம்ப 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 ஈஸியாக அடையக்கூடியதுங்கிற ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு வரும். ஸோ டெய்லியுமே ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி உங்களை நீங்களே பாராட்டுங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கிட்டையும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கும். உங்களுக்கே உங்ககிட்ட பிடிச்ச நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் இன்னும் நிறைய நல்ல விஷயங்களும் உங்ககிட்ட கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதை பண்ணுறதுமே உங்களை வந்து வெற்றி பாதைக்கு கூட்டிகிட்டு போகும். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, முக்கியமாக வந்து பவுண்ட்ரிஸ் செட் பண்ணி பழகுங்க. இந்த வருஷத்தில் வந்து உங்களை யாரெல்லாம் கரெக்டாக ட்ரீட் பண்ணுறாங்களோ அவங்ககிட்டயெல்லாம் நீங்கள் கரெக்டாக இருக்க போகிறீங்க. உங்களை யாராவது லோவாக ட்ரீட் பண்ணுறாங்கன்னா அவங்க எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு தேவையில்லாமல் நம்மளோட எனர்ஜி டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு ஹெல்த்தியான ஹேபிட்ஸில் வந்து ஃபாலோ பண்ண போகிறோங்கிறத ஒரு உறுதிமொழியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா எப்பவுமே நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஹெல்த்தியான பவுண்ட்ரி இருக்கணும் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு பிடிச்சவங்கள நீங்கள் எப்படி லவ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் உங்களை நீங்கள் லவ் பண்ணணும். ஸோ எப்பவுமே உங்களுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருங்க. இதை வந்து ஒரு முக்கியமான கோலாக வச்சுக்கோங்க. அதை டெய்லியுமே நோட் பண்ணிட்டுருங்க. யாராவது உங்களை லோவாக ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து போய் சண்டை போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அந்த இடத்த வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. லைக் பயந்துகிட்டே இருக்க வேணாம். இப்போ வந்து நம்ம அங்கே இல்லை அப்படின்னா அவங்க நம்மளை வந்து மறுபடியும் பேச மாட்டாங்க அப்படிலாம் பயப்பட வேணாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு கட்டத்தில் உங்களோட செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் ஆகும், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஹெல்த்தியான பவுண்ட்ரிஸ் வச்சுக்கோங்க.
அடுத்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியுமே ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி கண்ணாடியில் உங்களோட ஃபேஸை பார்த்து பாசிட்டிவாக செல்ஃப் டாக் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா கோல்ஸை அடையிறதுக்கும் சரி நம்மளுடைய முன்னேற்றத்துக்கும் ரொம்ப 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 முக்கியமானது என்ன அப்படின்னா செல்ஃப் டாக். இங்கே நிறையா பேர் பாசிட்டிவாக பேசுகிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ உங்களோட செல்ஃப் டாக்கை கவனித்து உங்களுக்கு தேவையானது அதிகமாக பேசுங்க. நான் ரொம்ப ஸ்பெஷல், நான் ரொம்ப லக்கி, நான் என்ன கேட்டாலும் என்னோடய யூனிவர்ஸ் கொடுப்பாங்க, எனக்கு மேலே என்னோடய யூனிவர்ஸ் இருக்காங்க, அவங்க என்னை கைட் பண்ணிகிட்டு இருக்காங்க, எனக்கான டிவைன் சக்ஸஸ் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி பாசிட்டிவாக நிறைய வேர்ட்ஸ், கண்டிப்பாக நிறைய வேர்ட்ஸ் உங்களுக்கு தெரியும், அது எல்லாமே யூஸ் பண்ணி பாசிட்டிவ் செல்ஃப் டாக் பண்ணுறதுக்கு டெய்லியுமே ஒரு 5 மினிட்ஸ் ஒதுக்குங்க. இதுவும் வந்து உங்களுடைய மைண்டை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கிறதுனால ஈஸியாக உங்களுக்கான கோல்ஸை வந்து அடைய முடியும். இது ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட்டு. இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்ணாடியை பார்த்து டெய்லியுமே ஒரு 2 நிமிஷம் உங்களுக்கு நீங்களே லவ் யூன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. இது உங்களோட செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு டெக்னிக் ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃப் கேர் பண்ணுறதுக்கு டைம் ஒதுக்குங்க. லைக் என்னென்னா எக்ஸசைஸ் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களை அழகுபடுத்திக்கிறதுக்கு ஸ்கின் கேர், ஹேர் கேருன்னு இந்த மாதிரி ஏதாவது பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் டைம் ஒதுக்குறீங்க, உங்களுக்கு நீங்கள் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து உங்களுக்கு வரதுனால நீங்கள் ரொம்ப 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 ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் உங்களுக்கு வரும். உண்மையாலுமே நீங்கள் எந்த ரொட்டீனுமே பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் டெய்லியுமே காலையில் சாயந்தரம் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக ரெடியாகி பாருங்களேன், ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு வரும். செல்ஃப் கேர் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது, புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியது. ஸோ அதே மாதிரி ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வாக்கிங் போங்க, அது மட்டும் இல்லாமல் ஜிம் போங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் வந்து கேர் பண்ணிக்கலாம். நீங்களுமே வந்து ஸ்கின் கேர் ரொட்டீன் எல்லாமே ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப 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 செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகமாகும். ஈஸியாக உங்களுக்கு தேவையானது அடையிறதுக்கான ஒரு பூஸ்ட் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டெய்லியுமே உங்களை சுற்றி பாசிட்டிவான பீப்புள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் யார் கூட சேர்றீங்க, யார் கூட பேசுகிறீங்க அப்படிங்கிறது வந்து உங்களுடைய கேரக்டரை தீர்மானிக்கக்கூடியது. ஏன் அப்படின்னா அடுத்தவங்களோட எனர்ஜி கண்டிப்பாக நம்மளை அஃபெக்ட் பண்ணும். அதே வந்து உங்களை பூஸ்டப் பண்ணுறவங்களா இருக்காங்க, உங்களை மோட்டிவேட் பண்ணுறவங்களா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை அடுத்த படிக்க எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கிற மக்கள் கூட டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முக்கியமான ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களை நீங்கள் மன்னிக்க கற்றுக்கோங்க. அதாவது ஒரு நாளில் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய தவறுகள் பண்ணுவோம். ஸோ டெய்லியுமே நைட்டு நீங்கள் தூங்க போகும்போது கடவுள்கிட்ட நான் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தவறு பண்ணியிருந்தேன்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, என்னோடய தவறுகள் எல்லாத்தையுமே மன்னிச்சு என்னை பாசிட்டிவான வழியில் கைட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரேயர் வச்சுட்டு நீங்கள் படுங்க. இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ உள்ளே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டெய்லியுமே என்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன், என்னை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிற இந்த வேர்ட்ஸை வந்து திரும்ப திரும்ப சொல்லுங்கள்.
ஏன் அப்படின்னா உங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்கன்னா தான் இந்த உலகம் உங்களை அக்செப்ட் பண்ணும். உங்களை நீங்கள் லவ் பண்ணிங்கன்னா தான் இந்த உலகம் உங்களை லவ் பண்ணும். ஸோ இந்த டெக்னிக்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை பார்க்க முடியும். இந்த வருடம் முழுக்க அற்புதமான வெற்றிகளை உங்களால் இருக்க முடியும். ஸோ இதெல்லாமே ரொம்ப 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 முக்கியமான டிப்ஸு. இதில் உங்களால் எதை ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா ஒரு 2-3 டிப்ஸாவது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சேஞ்சஸை உங்களால் பார்க்க முடியும். நிச்சயமாக 2025 உங்களுக்கான வெற்றிகரமான வருடமாக நீங்கள் மாற்ற முடியும். ஸோ இதில் என்னென்ன ஃபாலோ பண்ண முடியுமோ எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். 2025 எல்லாருக்குமே அற்புதமான வருடமாக அமையட்டும். எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you so much universe. Thank you so much friends.